அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது வருஷம் தொடங்க போகிற இந்த நிலையில் நம்முடைய ராசிகளுக்கு நம்முடைய இந்த வரக்கூடிய புது வருஷமோ இல்லை அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் எப்படி இருக்கும், நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு நிறைய முக்கியமான விஷயங்களை பார்த்து வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசிங்கிறது விருச்சிகம். விருச்சிக ராசி அப்படிங்கிறவங்க எப்பவுமே நடுநிலை தவறாமல் இருப்பாங்களா. அப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய இந்த வருஷம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி பயனுள்ள பல வீடியோக்களை நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி அப்படிங்கிற பொழுது அவங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்களாம். எவ்வளவு தான் கஷ்டமே வந்தாலும் நடுநிலை தவறாத ஒரு ராசிக்காரங்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாத நட்சத்திரமும் அனுஷம் நட்சத்திரமும் அதுக்கப்புறமா கேட்டை நட்சத்திரமும் இருந்திருக்கு. இந்த நட்சத்திர பலன்களை முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக இருக்கிற விசாகம் நான்காம் பாத நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தைரியத்தோட வாழ்க்கையை வெற்றி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய திறன் இவங்களுக்குள்ளே இருக்குமா. ஆனால் இவங்க இப்போ நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்காங்க. பௌர்ணமி யோகத்தோடு பிறக்கக்கூடிய இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி காரணமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி உங்களுக்கு வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஆனாலும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிற சூரியனால் உடல்நிலையில் நீங்கள் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. வேலைகளில் படபடப்பும் யோசிக்காமல் செயல்படக்கூடிய நிலையும் ஏற்படலாம். அதன் காரணமாக எதிர்பார்ப்புகள் இழுபறியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலையை பொறுமையாக செய்யும்போது இழுபறி இல்லாமல் கொஞ்சம் வேகமாக அந்த வேலைகளை செய்து முடிக்கலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரம் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதனால் பண வரவிற்கும் சந்தோஷத்துக்கும் குறைவிருக்காது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறுவதை நீங்களே பார்க்கலாம். பொன் பொருள் உங்களை தேடி வந்து சேரும். புதிய வாகனம் வாங்கிட மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியவே பெற்றுத்தரும். இதுவரையும் நீங்கள் புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் மாதத்துடைய முற்பகுதியில் படிப்பில் கவனமாக இருக்கணும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராசிநாதன் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற வருமானத்தை வழங்குவார். சூரிய பகவானால் ஒரு சில தடங்கல்கள் ஏற்படும். அதனால அதிகாலையில் சூரியனை வணங்கி வரும்போது உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டு தடைகளும் தீமைகளும் விலகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அடுத்ததா அனுஷம் நட்சத்திரம். அடுத்தவங்களுடைய நலன்ல அக்கறை கொண்டு துணிச்சலோடு செயல்பட்டு வர்றவங்க நீங்க தான். பிறக்கக்கூடிய இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். எடுத்தோமா கவுத்தோமான்னு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. பொறுமையா தீர்மானம் செய்து திட்டமிட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு முடிவையும் எடுக்கணும். சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரநாதனான சனி பகவான் இருக்காரு. இதனால உடல்நிலையில சிறு சங்கடங்களை ஏற்படுத்துவார். வேலைப்பளுவை அதிகரிக்கக்கூடிய நிலையும் ஏற்படுது. பொறுப்பா செயல்பட வைக்க உங்களுக்கு சனி உதவியா இருப்பாரு. நினைத்த வேலைகளை உடனே செய்து கொள்ள முடியாத அளவுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். திடீர்னு ஒரு இடைஞ்சல் வரும், இல்லை இழுபறியான நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்திற்கு சனி பகவானுடைய பார்வை கிடைக்கிறதால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தன்மையும் சக்தியும் உங்களுக்குள்ள வரும். எதிர்பார்ப்புகள் அதிக அளவில் ஏற்பட்டாலும் அது இல்லாமல் செய்வார் சனி பகவான். உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட நீங்க சனி பகவானை வழிபடணும். வழக்கில், அதாவது கிடப்புல கிடந்த வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக அமையும். ராசிக்குள்ள சஞ்சரித்துக்கிட்டு இருக்க ஜீவனாதிபதியான சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் பார்வை உண்டாகிறதால வரக்கூடிய தொழிலில் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய முதலீடுகள் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா பல முறை யோசிச்சு தான் செய்யணும். அரசு பணியில் இருக்கவங்களுக்கு இந்த காலம் நேர்மையாக செயல்படுவதற்கு ரொம்ப நல்ல ஒரு காலமாக இருக்குங்க. இல்லைன்னா சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் செயல்பட்டால் பலன்கள் நன்மையாகவே வரும். விவசாயிகளுக்கு விளைச்சலில் கவனம் செலுத்த வேண்டிய காலமாக இது இருக்குது. வயதானவங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த காலத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவது மட்டும்தான் நல்ல பலன்களை கொடுக்கும். தேவையில்லாத தீமைகளையும் தடங்கல்களையும் தடுக்க சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது நல்லது. இதன் மூலியமா நல்ல செயல்களை உங்களை வந்து சேரும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். புத்திசாலித்தனம் சாதுரியம் கொண்ட உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் சூழ்நிலையை அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. நட்சத்திரநாதன் டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் வக்கரமான நிலையில இருக்காரு. இதனால நீங்க செய்யக்கூடிய செயல்களில் தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றங்களை தவிர்க்கணும்னு நினைச்சிங்கன்னா திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். வரவுகள் இழுபறியாகக்கூடிய நிலையும் ஏற்படும். நினைத்த வேலைகளை உடனடியாக நடத்தி கொள்ள முடியாம போகும். இதனால மனதுல ஒரு விதமான மன சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. லாபஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு நன்மையை கொடுப்பாரு. வருமானத்திற்கு வழி வகுப்பாருன்னு சொல்றாங்க. மாதம் முழுவதும் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இதனால பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகவே இருக்குங்க.
குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். சனி பகவானோட தாயாருடைய நலன்லையும் உங்களுடைய நலன்லையும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய சொத்துக்கள் வாங்கும்போது வில்லங்கம் பார்த்து வாங்குறது நன்மையாகவே இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போதும் அதை நல்லபடியாக முழுசாக படித்து அதுக்கப்புறமா நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. சிறு சிறு சங்கடங்கள் அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொன்றிலையும் கவனமாக இருக்கணுங்க. சனி பகவானுடைய பார்வைக்கு ஆட்பட்டு இருக்கிறதால தொழிலில் சில தடைகளும் வருமானத்தில் தடைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முதலீடுகள் செய்யும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்து வர வியாபாரத்தில் கவனம் அதிகமாக இருக்கணும். பிறரை அனுசரித்து போகிறதும் உத்தியோகம் பார்க்குற இடத்துல மேலதிகாரிகளுடைய உத்தரவை உடனுக்குடன் நிறைவேற்றுவது மட்டும்தான் நல்ல பலன்களை கொடுக்கும். மாதத்துடைய பிற்பகுதியில் உங்களுக்கு யோகமான நிலை ஏற்படும். தெளிவாக நீங்கள் செயல்படுவீங்க. நினைத்ததை நடத்தி முடிக்கிற ஒரு திறனும் அந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். இடையில இருந்த சங்கடங்கள் விலகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறையாக இருக்கிறது நல்லது. நன்மைகள் மட்டுமே நடக்கணும்னு நினச்சிங்கன்னா நரசிம்மரை வழிபடுவது ஒன்று தான் வழி. ராசிக்கான பொதுவான பலன்கள் அப்படின்னா நீங்கள் கோபத்தை விட்டு கொடுக்கறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மாதம் பணவரத்து அதிகரிக்கக்கூடிய நிலையையும் இந்த கோபத்தால் நீங்கள் சரி செய்யலாம். வாக்கு வன்மையால் லாபம் உண்டாகும். பயணங்களில் அலைச்சல் உண்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் ஏற்படும். கெட்ட கனவுகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. உஷ்ணம் சம்பந்தமாக நோய்கள் வந்து உங்களுக்கு சேரலாம். நேரம் தவறி உண்பதை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டி இருக்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தான் அது சரியாகும். ஆயுதம், நெருப்பு இதை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போதும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். இதனால நன்மையே நடக்கும். உங்களுக்கு கீழே பணியாற்றுவங்க சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயர செய்வாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செயல்களில் உங்கள் திறமையை பயன்படுத்தி நீங்கள் செய்வீங்க. போட்டிகள், பொறாமைகள் எல்லாம் மறையக்கூடிய நிலை ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கடன் தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பணவரத்து கூடக்கூடிய நிலையும் இருக்கு. மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் தாமதமாக கிடைத்தாலும் நல்ல வாய்ப்புகளாக அமையும். வெளிநாட்டு பயணங்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் உடல் நலத்தில் குறைவுகளை உண்டாக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நிலை ஏற்படும். முயற்சிகளில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றிகளை பெறுவீங்க. எதிர்பார்த்த தலைமை பதவி கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புகழுடைய உச்சிக்கே போகக்கூடிய நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களுடைய செல்வம் செல்வாக்கு எல்லாம் உயர்ந்து மக்களுடைய ஆதரவு பெருகக்கூடிய நிலையில நீங்க இருப்பீங்க.
மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் படிப்பில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கில் ஆர்வம் உண்டாகக்கூடிய நிலையும் ஏற்படுது. இது மாதிரி விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன் இனி வரக்கூடிய காலம் இரண்டும் கலந்ததாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது மூலியமாக தடைகளையும் தீமைகளையும் நீங்கள் தவிர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் உங்களுடைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.